பட்டுமா ஏன் அழுவுற? பட்டு ஏன்டா?
கமல் சார், என்ன இந்த பக்கம் வந்துட்டு அந்த பக்கம் போயிட்டீங்க?
போ போடி. Akhil hi sister brother. Time comment பண்ணி ஐயையோ 6 டைம் கமெண்ட் பண்ணீங்களா? அகில் தம்பி இங்க பாருங்க, ஓடுற கமெண்ட் பாருங்க. ஹாய்மா, ஹாய் ப்ரோ. 7 தடவை டைப் பண்ணனா? நீங்களும் 7 தடவை பண்ணீங்களா? நீங்க ஓடுற ஸ்பீட்ல எதையும் பிடிச்சி நிப்பாட்ட முடியல. Daniel hi.
Sambar.
Daddy dinner என்ன ரெடி பண்ண? ஐயையோ.
சாம்பார் சிக்கன். நேரம் டீயை தள்ளி விட்டுருவோம்.
ஹாய்மா, ஹாய் பிரபு, நல்லா இருக்கீங்களா டாடி? உன்னை திப்பேதா?
நிறுத்த மாட்டேங்க.
ஏ ஃபேக் ஐடிங்களா, போடா வெளியில. அந்த தம்பி முகத்தை தான் காட்ட மாட்டார். நான் தான் சொல்றேன், கேட்க மாட்டாரு. மோசமான கருத்துக்கள் பண்ற எல்லா தாத்தா வருவார்ரா, வருவார்ரா, கண்டிப்பா வருவாரு. அப்படி போடு எஸ்டிஆர்.
எஸ்கே, என்ன எஸ்கே ஒரு கமாண்ட் பண்ற ஓடிடுற? என்ன ராம்?
உங்களில் ஒருவன் தேவா, புரியலப்பா.
இவருக்கு இதான் வேலைன்ற மாதிரி எந்த பொண்ணும் வரலையே ராம்.
ஹாய் பாலாஜி.
உன் லைவ் நீ வந்தாலே பொண்ணுங்க வர மாட்டேங்குது போ.
கோடிகளில் புரளுவான் யூடியூபர் அதே தான் சிஸ்டர். என்ன அகில் இப்படிலாம் பேசுறப்பா நம்ம கிட்ட வந்து?
ராம்.
நம்மளை பத்தி தெரிஞ்சடி சொல்றியப்பா, போப்பா. ராம் மாமா
காம்பினேஷன் அல்லுதா?
என்னத்துக்காண்டடி?
எதுக்கு?
சிக்கன் நான் செஞ்சேன்.
சாம்பார் சிக்கன். ஓஹோ.
விக்கி மாமா சாம்பார் வச்சார்.
இனிய இரவு சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் அட்வான்ஸ். என்ன ராம் சொல்லு, சாக்லேட் தெரியா?
நாலு நிகழ்ச்சியா பிரதர் எஸ்டிஆர்?
உங்க லைவுக்கு ஒரு பொண்ணும் வர மாட்டுது.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. இதே நீ போய் 4 பொண்ணை கூட்டணும் என் ராம, நான் என்ன பண்ண முடியும்? குறிஞ்சி செல்வனா ஹாய்ப்பா. சரி, எப்போ சாப்பிட்றது?
அப்ப டேஸ்ட் பார்த்துருப்பீங்க ஒரு பிளேட்.
டைம் 10:40 ஆக போகுது.
கரெக்ட். எப்படி இவ்வளோ கரெக்டா சொல்ற? எஸ்கே, வர வர உனக்கு நான் ஒரு பீஸ் ஆல்ரெடி உள்ள போட்டேன், ஒரு லெக் பீஸு. நீ வருவன்னு தெரியும் உனக்கு.
நல்லா இருக்கேன்ப்பா குறிஞ்சி செல்வன், நீங்க எப்படி இருக்கீங்க? வணக்கம். ஹாய் பாலாஜிப்பா, நான் சாப்பிடணும்ப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா தம்பி?
எஸ்கே, நீ வந்தா உனக்கு கிடையாது போ.
அகிலாவா? ஃபேக் ஐடியா இல்லை ஒரிஜினல் ஐடியான்னு தெரியலையாம்மா, சொல்லுமா.
ஓகே ஓகே, பண்ணு பண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ என்ன ஃபிக்ஸ் பண்ணாலும் என்ன பண்ணாலும் உனக்கு சிக்கனே இல்லை இல்லை தரமாட்டேன்.
உனக்கு கிடையாது. அதேதான், உனக்கு கிடையாது.
ஒரே ஒரு பீஸ் கூட தரமாட்டேன்.
என்ன இது?
பரவாயில்ல, இது ஒண்ணு. உங்கள் பெயர் என்ன? முத்துகிருஷ்ணன். அவர் பெயர் சதீஷ், என் பெயர் சுமி. அதான் நம்ம ஐடியில உங்கள் சுமி சதீஷ்னு இருக்கும். நீங்க ஐடியா ஃபாலோ பண்ண மாட்டீங்க.
ஏன் ஏன் ராம் எப்ப பார்த்தாலும் பொண்ணு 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 பொண்ணுன்னு?
பொண்ணு பொண்ணு பொண்ணு. ம்.
ஆ? அப்படி என்னதான் இருக்கு உனக்கு சொல்லு. நீ எல்லாம் ஒரு கல்யாணம் கல்யாணம் பண்ணாதான் உனக்கு தெரியும்.
ஹாய் ப்ரோவா? நீங்க ப்ரோவா? Okay bro. மணிகண்டன் அப்போ கரெக்டா?
போ. கஷ்டம் நஷ்டம். எஸ்கே இதெல்லாம் சொல்லி தர மாட்டியா?
ஏன்டா இப்படி போடுற? ஏன்டா ஃபேக் ஐடி? போய் வேற வேலை இருந்தா போய் பாடுறா. போடா டேய் போடா.
எஸ்கே சரியில்லை. அகில் வாங்க. எஸ்கேவும் சரியில்லை, இந்த ராமும் சரியில்லை.
ராம், நம்ம ஊர் மானத்தை வாங்காதயா. ஏன்யா பொண்ணு பொண்ணுன்ற அகில் கேக்குறாரு பாரு.
ஆ சொல்லு அப்படியே அகில், நீ தான் கரெக்ட்.
டேடி வா பயல்வா, நீ உக்காந்த இடத்துல
என்னவா? ஏன் சாமி குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்றீங்க?
எப்படி எல்லாம் பண்றாப்புல பாரு. எஸ்கே என்ன இது? எங்க டேடி இப்படி டேமேஜ் பண்ணலாமா?
அதுவும் என் பேரை இப்ப டேமேஜ் பண்றீங்களே, தர்மமா?
பா டாடி பாவம் ராமா, கேட்டுதான் வாங்கணுமா. பாத்தியா, வேலிக்கு ஓனா சாட்சின்ற மாதிரி ஓனானுக்கு வேலி வந்து சப்போர்ட் பண்ணுது.
அகிலுக்கு ஸ்நானம் கொடுங்க. ஏன் அகில், நீ மட்டும்தான் கரெக்ட் போ.
டைம் ஓட்டது.
ஏதோ தவறு செய்து விட்டேன் ஐயா, தவறு செய்து.
ஏதோ தூங்கி விட்டேனா, அது என்னமோ ஒரு பெரிய குத்தம்.